அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பாடல் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாடல். ஏன்னா நம்ம இவ்வளோ நாளா வந்து இந்த பாடலை நம்ம பார்க்கல. ஆனா பட்டினத்தார் அப்படின்னு சொன்னாலே இந்த பாடல் தான் அனைவருக்கும் இந்த வரி தான் ஞாபகம் வரும். காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே. இந்த வரியை பத்தி தான் நம்ம பேச போறோம். இந்த வரி என்பது, இந்த வரியை சொன்னோடனே எல்லாருக்கும் தெரியும் இது பட்டினத்தாருடைய பாடல் அப்படின்னு சொல்லி. அவர் எண்ணற்ற பாடல்களை பாடினாலும் கூட இந்த வரி என்பது, இந்த ஒரு வரியில நம்முடைய வாழ்க்கை நிலையற்றது என்பதை மிக சிறப்பா சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்ம எங்கெல்லாம் நம்ம வாழ்க்கை நிலையற்றதுன்னு யாருக்கெல்லாம் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு எல்லாமே நமக்கு இந்த வரியை தான் சொல்லுவோம். காதற்ற ஊசியும் கூட உன் கூட வராது, அஹ் நிலையற்ற வாழ்க்கையை நம்பி பொறாம கொள்ளாத அப்படிலாம் நம்ம சொல்லுவோம், பல பேர்கிட்ட சொல்லுவோம். இப்ப நிலையற்ற வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம எப்பெல்லாம் உணர்றோமோ அப்பெல்லாம் நமக்கு எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணமா மாறிடுது. பணமும் கூட, பணம், போட்டி, பொறாமை, இது எல்லாமே ரொம்ப போட்டி போட்டுட்டு இருப்போம். பணத்துக்காக ரொம்ப ஆசைப்படுவோம், உழைப்போம், அவனை மாதிரி இருக்கணும், இவனை மாதிரி இருக்கணும், பெரிய ஆளா மாறணும், புகழ்ச்சி வேணும் அப்படிலாம் விரும்புவோம். ஆனா அது எல்லாம் ஒரு கணத்துல நமக்கு வேணாம், இந்த வாழ்க்கையே நிலையற்றது. நம்ம தூங்கி எந்திரிச்சா நம்ம எந்திரிப்போமா எந்திரிக்க மாட்டோமா நமக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது ஏன் நம்ம போட்டி போடணும்? ஏன் பிறர் மீது பகையை வளர்த்துக்கணும்? ஏன் பொறாமப்படணும்? ஏன் பணத்துக்காக ஓடணும்? இப்படிப்பட்ட கேள்விகள் நமக்குள்ள தோணுச்சுன்னா அது கண்டிப்பா அந்த பட்டினத்தாருடைய இந்த பாடல் வரிகள் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம தீர்க்கமா சொல்லலாம். காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே அப்படின்னா ஒரு சின்ன பொருள், காதற்ற ஊசிங்கிறது ஒரு உபயோகமில்லாத ஒரு பொருள், அது கூட வராது உன் கூட. நீ இறந்த பிறகு உன்னோடு ஆஹ் உன்னுடைய மனைவியோ உன்னுடைய பிள்ளைகளோ உங்களுடைய உற்றார் உறவினர்களோ அல்லது உங்களோடு பழகியவர்களோ யாரும் உங்க கூட வரமாட்டாங்க. நீங்க தேடி தேடி சேர்த்து வைத்த பொருளோ வீடோ மனையோ மாடோ எதுவோ எதுவுமே உங்களுக்கு கூட வராது. ஏன் அவ்வளவுக்கு போறீங்க? சின்ன காதற்ற ஊசியும் கூட உங்களோடு வராது. இப்ப உங்களோட என்னதான் வரும் அப்படின்னா, நீங்க செஞ்ச பாவங்கள் வரும். நிறைய புண்ணியம் செஞ்சிருந்தீங்கன்னா புண்ணியங்கள் நிறைய வரும். இப்ப நம்மோடு வருவது யார் என்பது நமக்கு பிறவியிலேயே விழிப்புணர்வோடு இருக்கும் பொழுதே தெரியணும். ஒருவனுக்கு நான் செய்த புண்ணியங்களும் பாவங்களும் மட்டும்தான் என்னோட வரும். பாவங்கள் செய்தா நம்ம அடுத்த பிறப்பெடுத்து அதை அனுபவிக்க வேண்டும், புண்ணியங்கள் செய்தா இப்பிறப்போட மகிழ்ச்சியா நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் விழிப்புணர்வோடு உயிரோடு இருக்கும் பொழுது தோன்றுகிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த உலகம் இனிமையானதா இருக்கும்.
இந்த உலகத்துல உள்ளது எல்லாமே இனிமையா இருக்கும். அவர்கள் வாழ்கிற வாழ்க்கை இனிமையா இருக்கும். அவர்கள் அவர்களோடு பழகக்கூடியவர்களும் அவர்களை இனிமையாக பார்ப்பார்கள். அதுதான் உண்மையிலே நமக்கு நாம் ஒரு ஞானி நிலையை, ஒரு ஞான நிலையை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கேங்கிறதை எப்பயுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கும். நீ இறந்த பிறகு உன்னை எப்படியெல்லாம் பிறர் போற்ற வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அப்படியெல்லாம் நீ வாழும்போதே வாழ வேண்டும் என்று குறிப்பிடுவார்கள். நீ இறந்த பிறகு ஏதோ ஒரு படத்திறப்பு வைக்கிறாங்க, அதுல உங்களை பத்தி பேசணும். இப்ப என்னென்னலாம் உங்களை பத்தி பேசணுமோ அதெல்லாம் அப்படிலாம் நீ இருந்துக்கீங்கன்னு அர்த்தம். அப்படிலாம் இருந்துக்கணும், வாழும்பொழுதே அப்படிலாம் இருக்கணும். வாழும்பொழுதே பிறருடைய மனநிலையை அறிந்து பிறருடைய மனநிலைக்கு சென்று நாம் ஒரு விஷயத்தை யோசிச்சு பேசணும்.
எல்லோருக்கும் நல்லவனாக இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆனால் முயற்சி செய்தால் ஓரளவுக்கேனும் நாம் நல்லவனாக வாழ முடியும். அப்படி நீங்க நல்லவனாக வாழ்வதற்கு இந்த வரியை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே. அதனால் பிறருக்கு உதவுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பொருளை வைத்து இன்பத்தை அனுபவித்துக் கொள்ளுங்கள். பிறருடைய இன்பத்தில் பங்கு பெறுங்கள். ஓம் நம சிவாய. நன்றி.